எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். நேற்று வீடியோ ஒரு நாள் போடாமல் விட்டு பார்க்கலாம், எவ்வளோ நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வருது. நம்மக்கிட்ட பழகுனவங்க பழகாதவங்க நம்மளை பற்றி என்ன புரிஞ்சு வச்சுருக்காங்க, நம்ம சொல்லக்கூடிய அந்த பிரின்சிபலை பற்றி என்ன புரிஞ்சு வச்சுருக்காங்க, அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணணும், அடுத்தவங்களுக்கு சாப்பாடு வாங்கி தரணும் சொல்லக்கூடிய விஷயங்களெல்லாம் பற்றி என்னெல்லாம் புரிஞ்சு வச்சுருக்காங்கன்னு சொல்லி பார்த்தா, முதல் வந்து ஏதாவது ஒரு வீடியோ போட்டால் ஒரு எண்பது சதவீதம் வந்து பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் வரும், இருபது சத சதவீதம் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வரும். நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது சதவீதம் பாசிட்டிவாகவும் ஐம்பது சதவீதம் நெகட்டிவாகவும் வருது. அவங்களுக்குலாம் என்ன தேவை அப்படின்னா, நம்ம சொல்கிற கான்செப்டையே வந்து அவங்க புரிஞ்சிக்கல. மெயினான விஷயம் கான்செப்ட் எப்படி புரிஞ்சிக்கணும் அப்படின்னா, லாட்டரிக்காக ஒதுக்கக்கூடிய காசு ஃபஸ்ட்டு அதை புரிஞ்சுக்கிங்க. லாட்டரி வாங்கக்கூடிய பணத்தில் இருந்து பத்து சதவீதம் சொன்னனே தவிர, உங்கள் காசையோ இல்லை உங்கள் குடும்பத்துக்காக செலவு பண்ணக்கூடிய காசோ, நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்சு லாட்டரியே நீங்கள் போடாமல் இருக்கக்கூடிய பணத்துலேயோ நான் வந்து உங்கள் மனசுக்கு நீங்கள் பட்டுதுன்னா உதவி பண்ணுங்கள், கம்பல்சரி பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. ஆனால் லாட்டரிக்குன்னு நீங்கள் விளையாடும் போது லாட்டரிக்குன்னு ஒரு ஐநூறுரூபாவோ ஆயிரம் ரூபாவோ இல்லை ஒரு நூறு ரூபாவோ கொடுத்து வாங்கும் போது அதில் இருந்து ஒரு டிக்கெட் போடலை, பத்து டிக்கெட் போடுறீங்க, பத்து டிக்கெட் வாங்குறீங்கன்னா ஒரு டிக்கெட் வாங்கலை, ஒரு டிக்கெட் போடலை அப்படின்ட்டு அந்த ஒரு டிக்கெட்டோட காசை வச்சு மற்றவங்களுக்கு உதவி பண்ணுங்கன்னு சொல்கிறது குத்தமா? இதில் ஒருத்தர் சொல்கிறாரு, என்ன சொல்கிறாரு, வீடியோக்காக நீங்கள் பேசுகிறீங்க, ரொம்ப நல்லவன் மாதிரி காட்டிக்க வேண்டாம். நல்லவன் மாதிரி காட்டிக்கிறதுக்கு எவ்வளோ விஷயம் இருக்குது, ஓகேங்களா? நான் நல்லவன், நான் நல்லது தான் பண்ணுறேன், நான் நல்லவன்றது ப்ரூவ் பண்ணுறதுக்காக இங்கே வரலை. போடுறதா இருந்தால் இதெல்லாம் பற்றி பேசாமல் நம்ம வீடியோ தான் பீக்காக போகுது, நிறைய பேர் பார்க்குறாங்க. ஸோ நார்மலாக பேசிவிட்டு நார்மலாக ஒரு வீடியோ போட்டுட்டு போயிட்டே இருக்கலாம். இதுக்கு இடையில வந்து ஏன் இதை பண்ணணும் அப்படின்னா, எடுத்துக்கின ஒரு கண்டென்ட் Kerala lottery guessing கண்டென்ட்டே வந்து ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி நம்ம பேசணும், அந்த பேசுகிறத கேட்கறதுக்காகவாது நிறைய பேர் பார்க்கணும் அப்படின்றதுக்காக தான் எடுத்துக்கின content Kerala lottery guessing. So இந்த Kerala lottery guessing content கையில் எடுத்துக்கிறதுக்கு ரீசனே வந்து அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணணும். ஏன்னா பணம் வந்து உங்கள் கையை விட்டு போகுது, ஓகேங்களா? எதுவுமே நிரந்தரம் இல்லை. இன்றைக்கி நீங்கள் ஒரு டிக்கெட்டு வாங்குறீங்க அப்படின்னா அந்த டிக்கெட்டில் வரக்கூடிய பரிசு நிரந்தரம் கிடையாது, ஓகேங்களா? அப்போது உங்கள் கையிலேருந்து போகிறது போய்கிட்டே தான் இருக்கும். முப்பது நாள் கையிலேருந்து போயிட்டு முப்பத்தோராவது நாள் பணம் வந்தாலும் உங்கள் கையிலேருந்து போன காசு தான் வருமே தவிர உங்களுக்கு அடிஷ்னலாக லாபம் அப்படின்றது கிடைக்காது. அப்போது முப்பது நாளும் நீங்கள் வந்து உங்கள் கையிலேருந்து பணம் போகுது. அந்த பணத்துலேருந்து ஒரு பத்து சதவீதம் அடுத்தவங்களுக்கு, முடியாதவங்களுக்கு, ஆதரவற்றவர்களுக்கு, அனாதை ஆசிரமங்களுக்கு, மனநலமாக பாதிக்கப்பட்டு சாலைகளை வந்து பிச்சைக்காரர்களாக தெரியக்கூடிய நபர்களுக்கு, குழந்தைகள் காப்பகத்துக்கு, முதியோர்கள் காப்பகத்திற்கு, நிறைய ட்ரஸ்ட்டு வந்து ஆதரவே இல்லாமல் இருக்கக்கூடிய ட்ரஸ்ட்டுக்கு இந்த மாதிரி உங்கள் பணத்தை வந்து லாட்ரிக்கு நீங்கள் செலவு பண்ணக்கூடிய பணத்தை மிச்சப்படுத்தி நீங்கள் ஒரு பத்து சதவீதம் அவங்களுக்கு உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறது நான் கெட்டவன் கெட்டவன் இல்லை. நான் இப்போவும் சொல்கிறேன், நான் வீடியோ போட்டால் இப்போ யார் யாரெல்லாம் வந்து வீடியோ பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணி கொடுக்கறதா இருந்தால் பாருங்கள், இல்லாட்டி வேண்டாம். எதுக்கு தேவையில்லாத கமெண்ட்ஸு? நானே ஓப்பனாக சொல்கிறேன். நான் நான் வந்து சொல்கிறேன், இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி ஒரு கண்டென்ட்டுக்காக தான் நான் வீடியோ போடுறேன். இந்த மாதிரி ஒரு ஹெல்ப் பண்ணக்கூடிய மைண்டு எல்லாருக்கும் வளரணுன்றதுக்காக தான் நான் வீடியோ போடுறேன். அப்போ இடையில ஏன் கேட்குறீங்க, ஏன் இதை பற்றி பேசுகிறீங்கன்னுட்டு பேசுகிற அந்த மாதிரி கேட்குற மாதிரி இருந்தால் வீடியோவை பார்க்காதீங்க. அன்சப்ஸ்கிரைப்னு ஒன்று இருக்குது, சப்ஸ்கிரைப்னு ஒன்று இருக்குது. விருப்பப்பட்டவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, விருப்பப்படாதவங்க ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருந்தா அன்சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு போயிருங்க. தேவையில்லாத கமெண்ட்ஸ்லாம் போட்டு டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. அவ்வளோ நியாயமாக பேசுறது லாட்ரி தான் உங்களுக்கு முக்கியம், லாட்ரிக்கு போடக்கூடிய காசில் நாங்கள் எதுவுமே பண்ண மாட்டோம், சோத்துக்கே காசு இல்லைனாலும் நாங்கள் லாட்ரி போடுவோம் அப்படின்னு நினைக்கிறவங்க தயவு செய்து வீடியோவை பார்க்காதீங்க. நான் சொல்கிறதையே புரிஞ்சிக்காமல் இருக்கிறவங்க வீடியோவை பார்க்காதீங்க. நான் சொல்கிறது என்ன, மறுபடியும் மறுபடியும் ஒரு விஷயத்த பத்து வாட்டி ஒருத்தன் சொல்கிறான்னா அதை நல்லா புரிஞ்சிக்கணுன்னுட்டு தான். லாட்டரிக்காக ஒதுக்கக்கூடிய காசு, லாட்டரிக்காக நீங்கள் செலவு பண்ணக்கூடிய காசுலேருந்து பத்து சதவீதம் உங்களால் ஒருத்தருக்கு உதவி பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் எப்படி ஜெயிப்பீங்க? மனதார ஒருத்தங்களுக்கு கொடுக்கணுன்ற எண்ணமே இல்லை அப்படின்னா உங்களுக்கு எப்படி வந்து ஒரு கடவுளோட அனுகிரகமோ இல்லை கடவுள் நம்பிக்கை இல்லைனாலும் ஒரு ஹியூமன் பீயிங்ஸாக உங்களுக்கு வந்து நல்லது பண்ணணுன்ற எண்ணமே உங்களுக்கு மனசில் இல்லையே, அப்புறம் எப்படி வந்து உங்களுக்கு நல்லது நடக்கும்? ஸோ எனிவே நான் இப்போவே சொல்லிடுறேன், பிடிக்காதவங்க, நான் பேசுகிறது கேட்காதவங்க, நான் பேசுகிறது உங்களுக்கு கசப்பாக இருக்குதுன்னு நினைக்கிறவங்க உங்கள் காலில் கூட விழுந்து கேட்குறேன், தயவு செய்து அன்சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு போயிருங்க. அதில் கெஸ்ஸிங் நம்பர் நான் கொடுப்பேன், இதில் வின்னிங் நம்பர் வரும் அப்படின்றது அதுக்கப்புறம் எதிர்பார்க்காதீங்க. வின்னிங் நம்பர் அப்படின்றது என்னால் கண்டிப்பாக கொடுக்க முடியும், என்னால் எடுக்க முடியும். அதை நான் ப்ரூவ் பண்ணியும் வீடியோ மூலமாக காமிச்சிருக்கேன். ஃபோர் டிஜிட்டே நான் வந்து வின்னிங் நம்பர் எடுத்து கொடுத்துருக்கேன். ஓகேங்க, என்னால் முடியும். என்னை நம்பி ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு, மற்ற ஜனங்களுக்கு ஆதரவற்றவர்களுக்கு உதவி பண்ணுறவங்களுக்கு நான் உதவி பண்ணி கொடுப்பேன். என்னால் முடியும், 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 ஹண்ட்ரட் பர்சன்ட். நீங்கள் வேணால் பார்க்குறீங்களா, அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிருங்க. இந்த மாதத்துக்குள்ளே இன்னொரு ஃபோர் டிஜிட் எடுத்து கொடுக்குறேன். சேலஞ்ச் வேணால் வச்சுக்கோங்க. யார் யாரெல்லாம் ராங் கமெண்ட் பண்ணுறீங்களோ, ஆனால் நீங்கள் வந்து ரோஷமாக இருந்தீங்க அப்படின்னா வீடியோவை அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிடணும். நம்ம இவ்வளோ பேசுவோம், பேசிட்டோம் திட்டுத்தனமாக வந்து வீடியோவும் பார்ப்போம் அப்படின்னா அது வந்து நீங்கள் எந்த மாதிரி ஒரு கேரக்டரில் இருக்கீங்கன்றது உங்களுக்கே புரியும். ஸோ இதை எல்லாமே வந்து காயப்படுத்துகிற மாதிரி பேசுகிறது வந்து இந்த புரிஞ்சிக்காமல் சுயநலவாதிகள், சுயநலமாக இருக்கவங்க, பொதுநலமே வேண்டாம், நீ லாட்ரின்னு வீடியோ போட்டிங்கன்னா லாட்ரியை பற்றி மட்டும் பேசு அப்படின்னு சொல்கிற சுயநலவாதிகளை தான் நான் சொல்கிறேன். பொதுநலவாதிகளை எப்பவுமே சொல்கிறதில்லை. அன்பு உள்ளங்கள் அவங்க, அன்பு நெஞ்சங்கள். என்னோடய அன்பு நெஞ்சங்களாக பொதுநலமாக யோசிக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் எல்லாமே வந்து என்னோடய இதயத்தில் தான் இருக்கீங்க. எல்லாருக்கும் வந்து நல்லது பண்ணணுன்றதுன்னு நான் துடிச்சிட்ருக்கேன். கண்டிப்பாக நான் பண்ணுவேன், என்னால் முடியும், ஹண்ட்ரட் பர்சன்ட் முடியும், அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். அதுக்காக உங்கள்கிட்ட இருந்து கைமாறாக என்ன எதிர்பார்க்குறேன்னா, ஒரு ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் ஒரு வேளையாவது சாப்பாடு, இல்லை ஒரு டீ, ஒரு நாலு பிஸ்கெட்டு தெருக்குள் தெருவில் இருக்கக்கூடிய ஜீவராசிகளுக்கு அந்த மாதிரி வாங்கி கொடுத்துருங்க. ஓகேங்களா? நல்லது நான் பண்ணுறேன். கண்டிப்பாக இதன் மூலமாக பலன் நீங்கள் கண்டிப்பாக அனுபவிப்பீங்க. இந்த மாதங்களை இந்த ராங் கமெண்ட் பண்ணவங்களுக்காகவே நான் ஹார்ட் ஒர்க் பண்ணி ஒரு நல்ல ஒரு ஃபோர் டிஜிட் ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லா வாங்கி தர முடியும். கம்மியான எண்களில் ஒரு ஃபோர் டிஜிட் நான் கொடுக்குறேன். நீங்கள் பண்ண வேண்டியது எல்லாமே உங்கள் பகுதியில் இருக்கவங்களுக்கு நல்லதாக சாப்பாடு வாங்கி கொடுங்க. ஒரு வேளை சாப்பாடு வாங்கி கொடுங்க போதும். நேற்று போட்ட கணிப்புலேயே வந்து கம்யூனிட்டி போஸ்ட்டில் போட்டது எக்ஸாக்டாக வந்து டீப்பாக மிஸ் ஆகிருக்கும். ஸோ இந்த பேட்டர்னை பாருங்கள். நேற்று வந்த ரிசல்ட்டு ஒரே ஒரு எண்களில் தான் மிஸ் ஆயிடுச்சு. மூணு வந்த இடத்துல ஆறு வந்து இருந்து யாராவது ஒரு வேளை அதை வந்து திருப்பி திருப்பி போடலாம் அப்படின்னு சொல்லி யூஸ் பண்ணி இருந்தால் அதை வந்து நல்லா ஒரு இட்டு கிடச்சிருக்கும். ஸோ அடுத்தது நம்ம இன்னைக்கான கணிப்பு இருபத்தி ரெண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை அக்ஷயா கம்பெனிக்கான ஒரு சிறந்த கணிப்பு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ராங் கமாண்ட் பண்ணவங்க தயவு செஞ்சு அன்சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. மறுபடியும் நான் பேசுகிறது நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு மனசு கஷ்டமாக தான் இருக்கும். நான் வந்து சுயநலவாதிகளுக்காக வீடியோ போடலை. பொதுநலமாக மற்றவங்க சேவைக்கு, மற்றவங்களுக்கு உதவி பண்ணக்கூடிய மனங்களுக்காகவும், மற்றவங்களுக்கு உதவி பண்ணக்கூடிய நல்ல குணங்கள் கொண்ட ஒரு நல்ல அன்பு உள்ளங்களுக்காகவும் தான் நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். ஸோ இதனால் ஒரு விதைன்ற ஒரு பேர் வந்து உருவாகும். ஒரு விதையை விதைக்கிறேன், அந்த விதைக்கு வந்து உரத்தை போடுறதும் தண்ணியை ஊற்றுறதும் இந்த நல்ல உள்ளங்களால் மட்டும்தான் முடியுமே தவிர இந்த ராங் கமெண்ட் பண்ணுறவங்க சுயநலவாதிகளால் எதுவுமே நடக்காது. ஸோ பரவாயில்ல, இருந்தாலும் இருக்கட்டும். நீங்கள் வந்து நல்லதை மட்டுமே செய்யுங்க. நம்ம இன்றைக்கான கணிப்புக்குள்ளார போயிடலாம். ரெண்டாயிரத்தி பதினாலில் ரெண்டு பக்கம் மார்க் பண்ணி வச்சுருக்கேன். சூப்பரான ஒரு பேட்டர்ன், சூப்பரான ஒரு சார்ட்டு. நான் அந்த ஞாயிற்றுக்கிழமையே அதிர்ஷ்டமான நாளாக கூட விளங்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த ரெண்டாயிரத்தி பதினாலு சேட்டன் சாட் பேட்டர்னில் இருக்குது. ஸோ முதல் மெயினாக எடுத்துக்க வேண்டியது, நம்ம நேற்று வீடியோ போடலை, ரெண்டாயிரத்தி இந்த இந்த சார்ட்டும் நம்ம கணக்கு வந்து தெரியாமல் போயிடுச்சு. ஸோ இந்த பேட்டர்னை பாருங்கள்.
அறுபத்தி நாலு அறுபத்தி ரெண்டு க்ளூ நம்பர் கொண்ட ஒரு ஃபோர் நைன் ஜீரோ சிக்ஸ், அறுபத்தி நாலு அறுபத்தி ரெண்டு கொண்ட ஒரு ஃபோர் டிஜிட்டுக்கான ஒரு க்ளூ நம்பர். அந்த க்ளூ நம்பரே வந்து ஒரு ஃபோர் டிஜிட்டிலான எண்ணு தான். அறுபத்தி நாலு அறுபத்தி ரெண்டுன்ற ஃபேன்சி நம்பரை கொண்ட ஒரு எண்ணு. ஸோ முதல் வந்து இதுக்கு டாப் ப்ரையாரிட்டி நான் வந்து அறுபத்தி நாலு அறுபத்தி மூணுன்னு கொடுக்குறேன். ஸோ அறுபத்தி நாலு அறுபத்தி ரெண்டுன்னு ஒரு இடத்துல இருக்குது. அதுக்கு வந்து நம்ம வந்து அறுபத்தி நாலு அறுபத்தி மூணுன்ற ஒரு க்ளூ நம்பரை கொடுக்குறோம். அப்படி கொடுக்கும்போது எக்ஸாக்டாக அந்த அறுபத்தி நாலு அறுபத்தி ரெண்டுக்கு அறுபத்தி நாலுக்கு கீழே இறங்கக்கூடிய நாற்பத்தி ஒன்பது ஜீரோ ஆறு, இங்கே பார்த்தீங்கன்னா அதே அறுபத்தி நாலுக்கு டைரெக்டாக கீழே இறங்கக்கூடிய எழுபத்தி நாலு பத்தொம்போது. அப்போ இதை இம்பார்ட்டண்ட்டாக எடுக்கணும். எப்படி இந்த எழுபத்தி நாலு பத்தொம்போது மெயின் இம்பார்ட்டன்ட்ன்ற ஒரு பேட்டர்னுக்குள்ளே இது அடங்கிரும். அடுத்தது நம்ம பார்க்கணும், முந்தா நாள் ரிசல்ட் வந்ததில்ல எண்பத்தி மூணு பதினஞ்சு. அந்த எண்பத்தி மூணு பதினஞ்சு வந்து எண்பத்தி ஆறு க்ளூ நம்பருக்கு கீழே இங்கே இருக்கும். எயிட் த்ரீ ஒன் ஃபைவ்னு இருக்கும். ஸோ எயிட் சிக்ஸு ஒரு மாதம் கேஃபு, ஒரு மாதம் gap four six. So eight six four six அப்படின்னு போனால் எட்டோட மடங்கு நாலு, நாலோட மடங்கு ரெண்டு. அப்போது டூ சிக்ஸ் ஒரு பேட்டர்னை நம்ம டார்கெட் பண்ணலாம். Two six eight six two four six. அப்போது டூ சிக்ஸ் பேட்டர்னை வந்து மடங்கு எயிட்டோட மடங்கு நாலு, நாலோட மடங்கு ரெண்டு. அப்போ பொதுவாக வரக்கூடியது என்னது? பொதுவாக வரக்கூடியது ஆறு. அப்போ டூ சிக்ஸுன்னு ஒரு பேட்டர்ன் இங்கே இருக்குது. அப்போ அந்த டூ சிக்ஸ் பேட்டர்னை ஒரு நம்பர் வந்து இதையும் ஸ்ட்ராங்கு அப்படின்னா எயிட் சிக்ஸுக்கு ஒரு ஃபோர் டிஜிட் போயிடுச்சு, ஃபோர் சிக்ஸுக்கு ஒரு ஃபோர் டிஜிட் போயிடுச்சு. இன் பிட்வீன் கேப்பில் வரக்கூடியது இதுதான். அந்த பேட்டர்னில் டூக்கு எடுக்கிறதா சிக்ஸுக்கு எடுக்கிறதா ஒரு கன்ஃபியூஷனில் இருக்குது. அப்போது பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபைவ் ஃபோர் சிக்ஸ் ஒன்று மெயினில், அதோட அடிஷ்னல் பார்த்தீங்கன்னா ஜீரோ த்ரீ நைன் ஃபோர்.
Nine ten பசங்களாம் டென் டென் பண்ணுறோம்.
அப்போ இந்த பேட்டர்னில் எல்லாத்துலேயுமே வந்து நாலுன்ற ஒரு இலக்கு வந்து இருக்குது. ஃபோர் ஒன் நைன் இருக்குது, ரெண்டுத்தில் வந்து ஃபோர் ஒன் இருக்குது, ரெண்டுத்தில் ஃபோர் நைன் இருக்குது. அப்போது இம்பார்ட்டன்ட் பேட்டர்னில் four one four nine one four nine four. நல்லா அப்படியே யோசித்து பாருங்கள். அப்படியே கொஞ்சம் அப்படியே லைட்டாக மார்க் பண்ணி மார்க் பண்ணி நீங்களே செக் பண்ணி பாருங்கள். ஸோ நம்மளுக்கு அடிஷ்னலாக இருக்கிறது தான் வந்து ஃபைவ் சிக்ஸ் த்ரீ ஒன்று இருக்குது அடிஷ்னல். நான் எல்லாத்தையுமே செப்பரேட்டாக வந்து கலர் மார்க் பண்ணி காட்டுறேன். ஃபைவ் சிக்ஸ் த்ரீ இங்கே நைன் ஒன்றுன்னு வரும். ஓகேங்களா? அடிஷ்னலாக இருக்கிறதே வந்து ஒன்று தான். ஓகேங்களா? இன்றைக்கி கணக்கில் வந்து மெயின் இம்பார்ட்டன்ட் ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் வந்து செவன் ஃபோர் ஒன் நைன். ஓகேங்களா? Seven four one nine important. இதோட ரிலேஷன் தான் வந்து ஃபைவ் ஃபோர் சிக்ஸ் ஒன்று. ஓகேங்களா? அடுத்தது வந்து இந்த நைன் ஃபோர் இருக்கிறதால
சைக்கிள் చూసుకుతావా?
மொத்தமே வந்து எல்லாமே வந்து பவரு அப்படி இப்படின்னு எடுத்தால் அந்த நைன் ஒன் இதுதான் வந்து பேட்டர்னில் வரும்.
డాడీ, సైకిల్ చూసుకుతావా? సైకిల్ చూసుకుతావా?
ஸோ அடிஷ்னலாக வந்து யூஸ் பண்ணுறவங்க ஏழை வந்து முன்னாடி வச்சுட்டு நாலு ஒன்று ஒன்பதை வந்து பாக்ஸில் ட்ரை பண்ணுங்க. ஓகேங்களா? இன்றைக்கி பெஸ்ட்டு பெஸ்ட்டு ஒரு ஆல் போர்டு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நாலு அல்லது ஒன்பது. ஓகேங்களா? நாலு அல்லது ஒன்பது பெஸ்ட்டாக இருக்கும்.
సైకిల్ చూసుకో.
ஸோ நான் ஆரம்பத்தில் மனக்கசப்பாக நான் பேசியிருந்தாலும் அந்த மனக்கசப்பு யாருக்கு போய் சேரும்னா, பொதுநலமே இல்லாமல் வெறும் சுயநலமாக தன்னைத்தானே யோசித்து செயல்படக்கூடிய அந்த ஒரு சுயநலவாதிகளுக்காக மட்டும்தான். எல்லாருக்குமே எல்லாமே கொடுப்போமே, தப்பு ஒன்றும் கிடையாது. ஐநூறுரூபா செலவு பண்ணக்கூடிய நம்ம ஒரு நூறுரூபா மனதார மற்றவங்களுக்கு எடுத்து கொடுக்கலாம், தப்பே கிடையாது. ஸோ சிந்திச்சு செயல்படுங்க. கண்டிப்பாக நான் வீடியோ போடுறேன். உங்களோட ஆதரவு எனக்கு கொடுங்க. கமாண்ட் மூலமாக உங்கள் ஆதரவு தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.